நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNSTC recruitment job 2024லேருந்து அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. அப்ரண்டிஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சி தாங்க தற்போதைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. 409 காலத்துக்கான வேலைவாய்ப்பு. Job location வந்து அந்தந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அந்தந்த டிப்போ சம்மந்தப்பட்ட போஸ்டிங் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புனா ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா TNSTC Villupuram, Salem, Chennai, Coimbatore, Tirunelveli இந்த மாதிரிப்பட்ட டிப்போ போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு கிராஜுவேட் மற்றும் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேகன்சிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா mechanical engineering, automobile engineering, civil engineering முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து, அப்ரெண்டிஸ் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க வந்து அப்ரெண்டிஸ் சம்மந்தப்பட்ட போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. நான் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது graduate in arts and science, commercial முடிச்சிருக்கவங்க, BA, BSc, BCom, BBA, BCA, BBM முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 499 காலத்துக்கான அப்ரெண்டிஸ் காலத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் இல்லைன்னா டெக்னாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் அண்ட் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து diploma in engineering or technology முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் அண்ட் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கவங்க arts and science, commerce, humanity, BSc, BBA, BCM இந்த மாதிரிப்பட்ட போஸ்ட்டு முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரெண்டிஸ் நாம்ஸ் படி வந்து கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து ஸ்டிபண்டன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து 9,000 ரூபாயும் பர் மந்த்துக்கு, டெக்னிக்கல் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து 8,000 ரூபாயும், நான் டெக்னிக்கல் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து 9,000 ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா merit list, certificate verification. First வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 30/9/2024 செப்டம்பர் தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/10/2024 அக்டோபர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஷார்ட் லிஸ்ட்டுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 28/10/2024 அக்டோபர் மாதம் கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 13/11/2024 தொடங்கி 15/11/2024 நவம்பர் மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் உங்களுக்கான ஷார்ட் லிஸ்ட்டுக்கான இது வந்து கூப்பிடப்படும்னு சொல்லியிருக்காங்க இன்டர்வியூக்கு வந்து. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அஃபீஷியல் வெப்சைட்டு, அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்கெல்லாம் நான் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.